ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே உலகின் அனைத்து ரகசியமும் உன் உடலுக்கு உள்ளே மந்திரம் தேடாதே ஒரு தந்திரமும் நாடாதே நீ உன்னை தேடு ஒரு ஊராக சுற்றாதே உன் உடலை சுற்று ஊர் உனக்கு மகுடம் சூட்டி உத்தமன் என பட்டம் தந்தாலும் உடல் உன்னை கைவிட்டால் உன் பட்டமும் பதவியும் பிடி சாம்பலாகிவிடும் புறத்தில் உன் குடும்பத்தை நேசித்தாய் அது உன் குடும்பம் எனக் கண்டு கொண்டாய் ஓடி ஓடி உழைத்தாய் உன் குடும்பத்திற்கு காவல் தெய்வமாக நின்றாய் ஆனால் உனக்கு காவல் தெய்வமாக உன் உயிருக்கு உயிராக காக்கும் கடவுளாக இருப்பது உன் உடலே உன்னுடைய அக குடும்பத்தை மறந்து விடாதே உன் அக குடும்பம் உன் உடலே உன் அக குடும்பம் சரியில்லை என்றால் சூரிய குடும்பத்தில் நீ இருக்க இயலுவதில்லை உன் உள் குடும்பம் உன் உடலே அதை மறந்தால் உன் வெளி குடும்பம் கதறினாலும் உன்னை காக்கவும் யாராலும் முடியும் மற்ற உயிர்களுக்கு ஒருவன் செய்யும் பாவத்திற்கு விமோசனம் உண்டு ஒருவன் அவன் உடலுக்கே செய்யும் பாவத்திற்கு விமோசனமே இல்லை காரணம் அந்த உடல் அவன் உயிருக்காகவே சிறப்புமிக்க வரமாக கொடுக்கப்பட்டதால் உடலுக்கு ஒருவன் செய்யும் தொண்டே பூஜை உடலுக்கு உள் சென்று உனக்காக உழைக்கும் உறுப்புகளை வணங்குவதே ஆலயம் சென்று வணங்குவதை விட உயர்வானது உடல் அனுமதித்தால்தான் ஒருவன் சித்தனும் ஆக முடியும் ஒருவன் எப்படிப்பட்டவன் ஆக என்று தீர்மானிப்பது அவனின் எண்ணங்களே ஆனால் அந்த எண்ணங்களை தீர்மானிப்பது உடலே ஒருவன் எதுவாக ஆக விரும்புகிறானோ அதை தீர்மானிப்பதும் உடலே ஒருவன் உண்ணும் உணவும் பேணிக் உடலும் அழைத்துச் செல்லும் அதன் அதன் தன்மைக்கு ஏற்ப ஒருவன் அவன் உள்குடும்பமாக உடலை கவனித்தால் அந்த உள்குடும்பமே உன் வெளிக்குடும்பத்தை காக்கும் பிறந்த ஒவ்வொருவருக்கும் அவரவர் குலத்தின் குல தெய்வம் அவரின் உடலே உலகின் அனைத்து ரகசியமும் உன் உடலுக்கு உள்ளே தியானம் நம் மனதோடு பேச செய்யும் ஆசனம் நம் உடலோடு பேச செய்யும் அதை தேடு இப்போது புரிகிறதா உலகின் அனைத்து ரகசியமும் உன்னுடைய ரகசியமும் எங்கு இருக்கிறது என்று உன் உடலுக்கு உள்ளேதானே உன் உடலை முறையாக கவனி எந்த ஒரு மந்திரத்தை தேடியும் நீ செல்லாதே எந்த ஒரு தந்திரமும் உனக்கு உதவாது நீ உன்னை தேடு உனக்குள்ளிருக்கும் உன்னை தேடு ஊர் சுற்றாதே உன் உடலை சுற்றி நீ நன்றாக ஏறு அப்பா உனக்கு துணையாக எப்போதுமே இருப்பேன் நீ நன்றாக இருப்பாய் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உன் அப்பா இருப்பது யாருக்காக உனக்காகத்தானே பிறகு ஏன் இந்த கவலை நீ நன்றாக ஜெயமாக இருப்பாய் நல்லதே நடக்கும்